எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா பக்கத்தில் இருக்கிற கோவிந்தச்சேரின்ற கிராமத்தில் தான் இருக்கோம். இங்கே 16ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட ஞானமலை முருகர் கோயில் இங்கே இருக்குது. மிகவும் பழமை வாய்ந்த இந்த முருகரை தரிசிக்கத்தான் இன்னைக்கு வந்திருக்கோம். வாங்க நம்ம போய் சுவாமியை தரிசிக்கலாம். இங்கே மலை அடிவாரத்தில் விநாயகரோட சன்னதி இருக்குது. இவரை வணங்கிட்டு நம்ம மேலே போகலாம். இந்த ஞானமலை முருகர் கோயில் வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு கோயிலுங்க. வள்ளிமலையில் முருகர் வள்ளியை திருமணம் பண்ணிட்டு இந்த ஞானமலையில் வந்து தங்குனதாகவும் தீவிர முருகர் பக்தரான அருணகிரிநாதருக்கு காட்சி அளித்த ஸ்தலம். உலகத்தில் நீங்கள் எங்கே போனாலும் பார்க்க முடியாத ஒரு சிறப்பு இந்த கோயிலில் இருக்குங்க. முருகரோட பாதம் பதிந்த ஒரு ஸ்தலம் இந்த ஞானமலை முருகர் கோயில். அது மட்டும் இல்லாமல் திருவண்ணாமலையில் சிவன் படுத்துட்டு இருக்க மாதிரியான மலர் தொடர்ச்சி ஒன்று இருக்கும். அதே மாதிரியான மலர் தொடர்ச்சி இந்த கோயிலேருந்தும் நம்மளால் பார்க்க முடியும். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா தெரியுங்க எவ்வளோ அழகான இடத்துல இந்த ஞானமலை முருகர் திருத்தலம் அமைஞ்சிருக்குன்றது. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நம்ம இந்த திருத்தலத்தோட முழு தகவலும் நம்மளால் பார்க்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணுங்கள். நிறை குறைகள் எது இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இந்த சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. ரொம்ப பெரிய மலை ஏற்றம்லாம் இல்லைங்க, ஒரு 80லேருந்து 100 படிக்கட்டுகள் இருக்கலாம். நம்ம படிக்கட்டுகள்லாம் ஏறி நம்ம மேலே வந்தோம்னா இங்கே முதல்ல இருக்கிறது தட்சிணாமூர்த்தி. நம்ம தட்சிணாமூர்த்தியை வணங்கிட்டு நம்ம அங்கேருந்து கொஞ்சம் தூரம் வந்தோம்னா இங்கே ஸ்ரீ ஞான சரஸ்வதி தாயார் இருக்காங்க. சரஸ்வதி தாயாரை வணங்கிட்டு அங்கேருந்து கொஞ்சம் தூரம் வந்தோம்னா இங்கே தாங்க 16ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட ஞானமலை முருகர் சன்னதி இருக்குது. இந்த சன்னதியில் முருகர் வள்ளி தேவயானையோட காட்சி அளிக்கிறாரு. அவங்கள தரிசிக்கிறதுக்கு முன்னாடி இங்கே 30 அடி உயரத்தில் வேல் இருக்குது. அதை தரிசிச்சுட்டு நம்ம முருகரை போய் தரிசிக்கலாம்.
இங்கே முதல்ல இருக்கிறது கொடிமரம் இல்லை ஸ்தம்பம் சொல்லலாம். ரொம்பவும் அழகாக வடிவமைச்சிருக்காங்க. ஒரு பக்கம் விநாயகர், இன்னொரு பக்கம் திரிசூலம், இன்னொரு பக்கம் முருகர் வள்ளி தேவயானையோடு இருக்கார், இன்னொரு பக்கம் அம்மன் தாயார் இருக்காங்க. ரொம்பவும் அழகாக வடிவமைச்சிருக்காங்க. அடுத்து இங்கே பலிபீடம் இருக்குது. இங்கே மேலே பார்த்தோன்னா இங்கே முருகர் வள்ளி தேவயானையோட காட்சி அளிக்கிறாரு. இதே மாதிரி தான் மூலவர் உள்ள முருகர் வள்ளி தேவயானையோட காட்சி அளிக்கிறாரு. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா முருகரோட வாகனமான மயில் இருக்குது. இவங்களையும் வணங்கிடுங்க. வாங்க நம்ம உள்ளே போய் முருகரை தரிசிக்கலாம்.
व्यवहारिके प्रभवाति षष्ठी संवत्सराणां मध्ये श्री कुरोधि नाम संवत्सरे उत्तरायणे वसन्तऋतु।
இவங்க தான் மூலவரான முருகர் வள்ளி தேவயானை.
தீபம் சமர்ப்பயாமி.
இவங்களை வணங்கிடுங்க.
எந்த கோவிலையும் பார்த்தீங்கன்னா மூர்த்தி வந்து இவ்வளோ பெருசு கிடையாது.
இந்த ஞானமலை முருகர் கோயிலில் மொத்தம் 2 ஸ்தலம் இருக்குங்க. முதல்ல பார்த்தது ஒரு ஸ்தலம், இது ரெண்டாவது ஸ்தலம். முதல் ஸ்தலத்தில் முருகர் வள்ளி தேவயானையோடு இருப்பார். இந்த ஸ்தலத்தில் முருகர் வள்ளியை திருமணம் கோலத்தில் காட்சியளிக்கிறாங்க. வாங்க இந்த ஸ்தலத்தை போய் நம்ம பார்த்துடலாம். இங்கே முதல்ல இருக்கிறது ஸ்தம்பம், அடுத்து இங்கே இருக்கிறது பலிபீடம், அடுத்து முருகரோட வாகனமான மயில். இங்கே பார்த்தீங்கன்னா முருகர் வள்ளி மடி மேலே உட்காந்துட்டு அருணகிரிநாதருக்கு காட்சி அளிக்கிற மாதிரியான ஒரு குரமகள் தழுவிய குமரன் என்ற ஸ்தலம்.
ஆறிரு தங்கம் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெள்ளை கூறுகை தங்கவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சள் வாழ்க.
கோயில் எப்போ கட்டணுங்க?
இது வந்து 16ஆம் நூற்றாண்டு 17ஆம் நூற்றாண்டுல காளிங்கராயன் அரசன் ஆண்டான் இல்லைங்களா, அப்போ கட்டின கோயில் இது.
ஆமாம் சரி.
இந்த புது கோயில் மட்டும் மெட்ராஸ் ட்ரஸ்ட் ஏற்பட்டு ஒரு 7-8 வருஷம் ஆகுது இந்த சின்ன கோயில். அந்த சின்ன வள்ளிமலையிலேருந்து முருகன் வந்து வள்ளி திருவிளையாடல் ஆடி வள்ளியம்மாவை கல்யாணம் பண்ணின்னு இந்த அழகான ஊர் வந்து ஞானமலைன்னு பேர். இந்த ஞானமலைக்கு அவர் வந்தார். முருகன் வந்த உடனே இந்த மலை வந்து தள்ளாட்டம் ஆடிச்சு. சின்ன மலையாக இருக்கவே முருகன் பாதம் பட்ட உடனே மலை வந்து சுற்றி ஆடிச்சு. கடைசியில் முருகர் வந்து எதுக்காக எதனால் பாத அடையாளம் வச்சார்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அவருடைய பக்தன் வந்து அவருடைய வள்ளி திருவிளையாடலை பார்க்கணும்னு திருவண்ணாமலையிலேருந்து வந்தார் அருணகிரிநாதர். வள்ளிமலையில் அந்த காட்சியை வள்ளி திருவிளையாடல் பார்க்கறதுக்குள்ளே இங்கே வந்துட்டார் முருகர். அந்த கட்டம் முடிஞ்சு போச்சு. வள்ளிமலையில் போய் அவர் ஏமாந்து அங்கே அழுதுந்தார். அப்புறம் ஞான திருஷ்டியில் முருகன் இங்கே இருக்கிறதா உணர்ந்தார். இங்கே உணர்ந்து இந்த ஊருக்கு வந்த உடனே முருகரை காணோம். உடனே தேம்பி அழ ஆரம்பித்தார். திருத்தணியிலேருந்து முருகன் வந்து தணிகமலையிலேருந்து முருகன் அசரீரியாக குரல் கொடுத்தாரு. நீ என்னை தொடர்ந்து வர பின் தொடர்ந்து வர பக்தன்னு எனக்கு தெரியும், அதனால் நான் வந்து பாத அடையாளம் வச்சுட்டு நான் தனியாகிற மலை தணிகமலைக்கு போயிட்டேன்னு சொல்லிட்டாரு. இங்கே அதுக்கப்புறம் குரலுக்கு அசரீரியை பார்த்து பாத அடையாளத்தை கண்டுபிடிச்சிட்டு முழு ஞானம் பெற்றார் அருணகிரி சித்தர். அருணகிரி சுவாமிகள் வந்து முழு ஞானம் பெற்ற தலம். அடுத்தது இங்கே ஒரு அதிசயம் வந்து திருவண்ணாமலையில் தெரியக்கூடிய காட்சி வந்து இந்த முருகர் கோயிலுக்கு பின்பக்கம் சிவன் கோயில் இருக்குது. சிவன் கோயிலுக்கு பின்னாடி முருகனுடைய பாதம் இருக்குது, பாத மண்டபம் இருக்குது. அந்த பாத மண்டபத்துலேருந்து பார்த்தோம்னா இந்த சிவனுடைய காட்சி அழகாக தெரியுது. அந்த கடவுளே இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு கூட இந்த மலையை பார்த்தா, நாத்திகர் கூட இந்த மலையை பார்த்தா கடவுள் இருக்குதுன்னு ஒத்துப்பாங்க. இந்த மாதிரி காட்சி திருவண்ணாமலையில் மட்டும்தான் கிடைக்குது. மலையோட அம்சமே வந்து சிவன் வந்து வடக்கு பக்கம் தலை வச்சு தெற்கு பக்கம் பாதம் வச்சுன்னு.
என்ன நண்பர்களே, இந்த கோயிலோட சிறப்பும் வரலாற்றை பற்றியும் கேட்டிங்களா? வாங்க நம்ம அடுத்து முருகரோட பாதத்தையும் சிவன் படுத்துட்டுக்கு மாதிரியான மலை தொடர்ச்சியும் பார்க்கலாம். அங்கேருந்து நம்ம கொஞ்சம் தூரம் வந்தோம்னா இங்கே நவகிரகங்கள் இருக்குது. இவங்களையும் வணங்கிட்டு அடுத்து சிவன் சன்னதி இருக்குது, அதையும் தரிசிச்சுட்டு நம்ம முருகன் பாதத்தை பார்க்க போகலாம். நவகிரகங்களில் வணங்கிட்டு அங்கேருந்து கொஞ்சம் தூரம் வந்தோம்னா இங்கே சிவன் சன்னதி இருக்குது. இங்கே முதல்ல இருக்கிறது பலிபீடம், அடுத்து நந்தி பகவான், இங்கே சிவலிங்கம் இருக்குது. அவங்களுக்கு முன்னாடி முருகர் ஒரு பக்கமும் மறுபக்கம் விநாயகரும் இருக்காங்க. இவங்களையும் வணங்கிடுங்க. அடுத்தது நம்ம சிவனை வணங்கிட்டு அங்கேருந்து பின்புறமாக கொஞ்சம் தூரம் வந்தோம்னா இங்கே தாங்க முருகரோட பாதம் இருக்குது. இது தாங்க முருகரோட கால் பாதம். உலகத்திலேயே எங்கேயும் பார்க்க முடியாத ஒரு காட்சி. முருகரோட கால் தடம் பதித்திருக்காங்க. இது இரண்டாவது கால் தடம். அடுத்து இங்கே மூன்றாவது கால் தடம். இந்த சன்னதியில் ஒரே இடத்துல 3 கால் தடம் இருக்குங்க. நடந்து போன மாதிரியான ஒரு கால் தடம். இந்த கால் தடத்தை 6 தடவை சுற்றி வந்து வணங்கி வேண்டுனீங்கன்னா அந்த நீங்கள் வேண்டுனது நிறைவேறும்னு சொல்கிறாங்க. இந்த சன்னதியில் முருகரோட கால் தடம் மட்டும் இல்லாமல் அவரோட வாகனமான மயிலோட கால் தடமும் இருக்குது. இது தான் அந்த மயிலோட கால் தடம். இவங்களை வணங்கிட்டு இங்கிருந்து பார்த்தீங்கன்னா சிவன் படுத்துட்டு இருக்க மாதிரியான ஒரு மலை தொடர்ச்சி இங்கேருந்து நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சிவன் படுத்துட்டு இருக்க மாதிரியான ஒரு மலை தொடர்ச்சி, இதையும் வணங்கிடுங்க. அவ்வளோதான் நண்பர்களே, இந்த வீடியோவை நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணுங்கள். நிறை குறைகள் எது இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இந்த சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்து சேரும். கூடிய சீக்கிரம் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.